Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரிக்கு புதுசாக வந்திருக்க இந்த மாதிரி கொத்து ரோஜா செடியோட வெரைட்டி பார்க்குறீங்க. இப்போ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கொத்து ரோஸ் மாதிரி தான், அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடி வெரைட்டியாக தான் இருக்குது. அதில் என்னென்ன கலர் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் ஆரஞ்சு கலர்லேயே ஒரு ஆரஞ்சு வந்துருக்கு. அடுத்து அந்த ஒய்லட் கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாண்டல், ஆரஞ்சு சாண்டல் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒயிட்டு. வேறு எல்லோ கலரில் பெங்களூர் ரோஸ் வந்திருக்கு. வேறு பட்டன் ரோஸ்லேயே டபுள் கலர் பட்டன், வேறு இந்த red white double colour button இருக்குது. வேறு இந்த பியூர் ரெட் கலர் பட்டன் இருக்குது. அடுத்ததாக எல்லோ கலர் பட்டன், இந்த பட்டன்லேயே ஒரு ஆறு வெரைட்டி பட்டன் ரோஸ் பக்கம் இருக்குது. அடுத்ததாக அந்த ஆரஞ்சு கலரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேண்டா கலர் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுலேயே இந்த அது ஒரு ஆரஞ்சு, அடுத்து இந்த ஒரு ஆரஞ்சு, எல்லோ கலந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஆரஞ்சுலேயே மூணு வெரைட்டி இருக்குது. அடுத்தது இந்த எல்லோ ஆரஞ்சு டபுள் கலர் இந்த மாதிரி இருக்குது. அடுத்து இந்த yellow red big size rose தான், பெங்களூர் ரோஸ். இந்த மாதிரி பெரிய சைஸ் ரோஸில் இந்த டபுள் கலர்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மூணு டபுள் கலர் இருக்குது. அடுத்ததாக இந்த பிங்க் ஒயிட்டு, இது வந்து ஒரு கம்மியாக தான் இருக்குது. பிளான்ட்லாம் ரொம்ப அதிகம்லாம் இல்லை, நார்மல் கம்மியான ஒரு அளவான பிளான்ட்டு தான் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே தான் இது, அதிலே இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், பிங்க் அதிகமாக இருக்கும், ஒயிட் வந்து கம்மியாக இருக்கும். அதே ஒய்லட் கலர் சொன்னேன்ல, ஒய்லெட்லேயே அது வந்து டார்க் ஒய்லெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஒய்லெட் மாதிரி வரும், டபுள் கலர் சேடு ஒய்லெட்டு. இது வந்து ஒயிட்டு பிங்க்கு, பிங்க் வந்து ரொம்ப லைட் ஆயிடுச்சு, லைட் பிங்காக தான் இருக்கும். அது ரெட்டுலேயே பார்த்தீங்கன்னா வெல்வெட் கலர் ரோஸ், இது வெல்வெட்டு டார்க் ரெட்டாக இருக்கும். அது திக் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் ரோஸ், இது நல்லா இருக்கிறதுலே நல்லா பெரிய சைஸ் பூவாக வரும். அடுத்து இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் பூ வர மாதிரி ரோஜா செடியும் இருக்குது. பால் ரோஸ், பால் ரோஸ்லேயே ஒரு எல்லா கலர்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வெரைட்டி இருக்கும். அதில் நல்ல வெரைட்டியாக பார்த்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம். இப்போ இந்த எல்லோவிலே பார்த்தீங்கன்னா அதில் கொத்து ரோஸ் வெரைட்டி இருக்குது, வேறு ஊட்டி ரோஸ், பெங்களூர் ரோஸ் அந்த மாதிரி வெரைட்டியும் இருக்குது. வேறு அந்த பட்டன் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மினி பட்டன், குட்டி குட்டியாக தான் வரும். இந்த மாதிரி பட்டன் ரோஸ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கிற கலர்ஸ் ஃபுல்லாமே இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனான டைப். அது எப்படின்னா பூக்களி இருக்க மாதிரி செடிகள். கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மொட்டாக இருக்கும். அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாமே எல்லாமே கொஞ்சம் மொட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மொட்டாக இருக்க மாதிரி ரோஜா செடிகள், கொஞ்சம் ஓப்பனாக பூ வந்து தெரிகிற மாதிரி ரோஜா செடிகளாக தான் சென்ட் பண்ணுவோம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்ல செடியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்கும், இல்லைண்டா மொட்டுக்கள் இருக்கும், இல்லைண்டா ஏதாவது ஒன்று கலந்து தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு ரோஜா செடி தேவைப்படுதுன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். லிங்கை பார்த்து வேண்டுறவங்க வேண்டுற செடிகளை ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் தான், ஃபுல்லாமே கொத்து ரோஸ் வெரைட்டி மாதிரி தான். இது மட்டும்தான் ஊட்டி ரோஸ்.
இதில் ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. ஒயிட்டு, லைட் ரோஸ் இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. மற்ற எல்லாமே அதிகமாக பூக்கக்கூடிய ரோஜா செடி வெரைட்டி தான் இருக்குது. வண்டியில் இருக்கிறது எல்லாமே பாருங்கள். அவ்வளோதான். Thank you friends.